Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம தோழரோட ஒரு வீடியோ பண்ணலான்னு ஒரு ஐடியா. இனிமே சில வீடியோக்கள் வந்து நம்ம தோழரும் நம்மளோட சேர்ந்து வீடியோ பேச போறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே தோழர், இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, உங்களை சொல்லலை, ஆமா இப்ப சொல்லிடுறேன்.
சொல்லுங்க. பரவாயில்ல சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் தமிழ்நாட்டோட நடிப்பு கிறுக்கன்.
நடிப்பு கிறுக்கன்.
கிறுக்கன், ஆமா
ஐயோ, ஏங்க இப்ப நீங்க சொன்ன வார்த்தை நடிப்பு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு.
ஆமா, அப்படியே யோசிச்சுட்டே இருங்க.
அது யாருன்னு கொஞ்சம் ஆ சொல்லுங்க.
அவனை பத்தி நான் கொஞ்சம் சேர்த்து சொல்லிடுறேன். நடிப்பு கிறுக்கன், ஆஹ் தற்குறி பெயர்.
கிறுக்கன், தற்குறி.
ஆமா, இன்னொன்னு நான் பண்றது காமெடின்னு அவனே நினைச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா. ஆ ஓ பைத்தியமா?
பைத்தியம் கிடையாது, அதாவது பைத்தியம் மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு மனுஷன்.
ஆ ஓ, அதாவது இப்ப மொட்டராஜன் சொல்ற மாதிரி, அவர் சொல்ற மாதிரி இது சரி அவரை பத்தி எனக்கு சரியே ஆகாத பத்தி சொல்லுவாங்களே, ஆஹ் அது மாதிரி.
ஆமா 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 ஆமா, இந்த மாதிரி ஒரு பைத்தியத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
ஆஹ் ஆஹ்
ஏன்னா நம்ம வீடியோக்கள்ல வந்து எவ்வளவு பெரிய விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம், எவ்வளவு இந்த ஆளுங்கட்சி தவறுகளை சுட்டி காட்டி பேசியிருக்கோம்.
ஆமா, நல்ல கருத்துக்கெல்லாம் பேசிருக்கீங்க.
ஆமா, இப்ப இன்னைக்கு இவனை பத்தி பேசி ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு.
ஆமா, சரி ரைட்டு, பேசிடுவோம்.
சரிங்களா, பேசிடுவோமா?
சரிங்க, ஆ பேசிடலாம், கண்டிப்பா போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது தோழர், இந்த ஒரு பத்து ரூபா தர்பூசணி பழத்தை வாங்கி தின்னுபிட்டு, ஆமா தின்னுபிட்டு நான் தான் அடுத்த வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியம் ஒன்று தெரியுது.
சொல்லுங்க. பத்து ரூபாய்க்கு. சரி ரைட்டு. ம் இல்லை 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 ஏங்க சூப்பர் ஸ்டார் கேட்டுப்பட்டிருக்கீங்க, லிட்டில் சூப்பர் ஸ்டார் கூட கேள்விப்பட்டிருக்கேன், பவர் ஸ்டார் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆமா ஆ ஆமா
என்னங்க புதுசா வாட்டர் மெலன் ஸ்டார்னு ஒன்று புதுசா ஒன்று சொல்றீங்களே, எப்படிங்க?
ஆமா, அது அவரே அவருக்கு வச்ச பேரு.
ஓ, தற்பெருமை.
ஆமா, அப்படி வச்சுக்கிட்டு இப்ப சமீப நாட்களா பாத்தீங்கன்னா இவன் போய் பல யூடியூப்ல போய் உட்கார்றான்.
ஆ ஆ ஆ
அதுல உண்மையிலேயே இந்த நவீன் ஒரு ஆங்கரு கலாட்டா சேனல்ல அவனை முதல்ல கலட்டினதே அவரு தான்.
டாட்டா சேனல்ல ஆங்கர்
கலாட்டான்னு நல்ல அருமையான பேரு, அதுக்கேற்ற மாதிரியே கழட்டிட்டாங்க அவனை.
கழட்டிட்டா அப்படி.
ஆமா, அதாவது அவன் வந்து எதுவுமே தெரியாமல்ல, அதாவது பிரபலம் அடைகிறது சாதனையை பண்ணி பிரபலம் ஆகலாம், இல்லையா கோமாளித்தனம் பண்ணி பிரபலம் ஆகலாம்.
ஆ ம்
இன்னொன்னு நமக்கு நாமளே சுனி வச்சுக்கோம்ல, அந்த மாதிரி.
அதாவது நீங்க சொல்றது எப்படின்னா கிறுக்கன்லையும் கிறுக்கன், தெளிவான கிறுக்கன்னு சொல்றீங்க.
ஆஹ் ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ஆ
ஆமா, அந்த மாதிரி பண்ணி அவன் ஃபேமஸ்லாம் ஆகல, ஆனா சொல்லிக்குவார் அவரு, நான் ஃபேமஸ்ன்னு சொல்லிக்குவாரு.
அவரை ஃபேமஸ் சொல்லிக்கலாம் அப்படி. ஆ ரைட்டு.
இப்ப அவர்கிட்ட வந்து ஒரு தனியார் ஊடகத்துல நம்மள மாதிரி யூடியூப் சேனல்ல போய் ஒரு நேர்காணல், அந்த நேர்காணல்ல வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இப்ப சமீபத்துல தம்பி கவினை வெட்டி கொன்னாங்கல்ல, ஆமா, அந்த விஷயத்தை பத்தி கேட்குறாங்க.
ஆ யூடியூப் சேனலில் நேர்காணல். ஆமாங்க, கண்டிப்பா. ஆ யார்கிட்ட கேட்குறாங்க? யாரு?
இந்த இது வந்து அந்த தர்பூசணி மண்டைன்ட்ட, ஆமா, அவன்கிட்ட கேட்குறாங்க.
ஆ ரைட்டு, ஓகேங்க. ஆ தர்பூசணி. ஆ ஓகே. ஆ ஆ
அதுக்கு அவன் என்ன தெரியுமா பதில் சொல்றான், உண்மையிலே இவன் கிறுக்கன் இல்லை, இவன் விஷயத்தோட இருக்க கிறுக்கன். அதாவது காரிய சவுடுன்னு சொல்லுவாங்கல்ல, கிராமங்கள்ல கேட்டிருப்பீங்க.
ஆமாம், கிராம. ஆ கேட்டிருக்கேன், நானும் கேட்டிருக்கேன், நானும் கிராமம் போயிருக்கேன், நானும் கேட்டிருக்கேன்.
ஆஹ் ஆமா, காரிய சவுடு அப்படின்னுவாங்க.
ஆமாம். ஆ
அந்த மாதிரி இவன் நான் அந்த மாதிரி தான் நான் நினைச்சேன். ஆனா இவன் உண்மையிலே ரொம்ப விஷமுள்ள ஒரு ஆள்.
ஆ விஷம்னா எப்படி எந்த விஷயம் சொல்றீங்க?
எப்படி சொல்றேன்னா அவன் சொன்ன பதிலை வச்சு நான் சொல்றேன்.
ஓ
இப்ப இந்த சம்பவமா கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு என்ன சொல்றான்னா, ஏன்னா அதாவது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு ஒரு கலாச்சாரம் இருக்கு.
ம்
நவீன் வந்து கொஞ்சம் அவங்க இதுலேயே வந்து பொண்ணு பார்த்துருக்கலாம், இன்னொன்று பெற்றோர்களோட விருப்பத்தோட வந்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு அவன் ஜாதிக்கு முட்டு கொடுக்குற மாதிரியே பேசுறான்.
ஆ இவரு அதாவது அதாவது எப்படின்னா உடஞ்சு போன ஜாதியை இவர் ஒருத்தர் தான் முட்டு கொடுத்து நின்னுட்டாரு.
உண்மையிலே இவனை கிறுக்குன்னு தான் நினைச்சேன். ஆஹ் ஆமா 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 இன்னொன்னு நீங்க சொல்றதுல ஒரு தவறு இருக்கு.
ஆ ரைட்டு ஓகே. ஆ ஆ ஆ ஆ
ஜாதின்னா உடையல, அது இன்னும் அப்படியே தான் இருக்கு.
ஆ அப்படிதான் இருக்குது.
ஆமா, ஜாதியை வந்து உடைக்கணும்னு தான் நம்ம வேலை செய்யறோம்.
இல்லைங்க, அதாவது நான் என்ன கேட்டேன்னா அப்படி இப்படி தாங்க நான் சொன்னேன்.
ஆஹ் ரைட் ரைட் கரெக்டா கேட்டீங்க. ரைட்டு. இப்ப இந்த விஷயம் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இவர் வந்து ஒரு கோமாளித்தனம் பண்றன்ற பேர்ல, அது கோமாளித்தனம்னு கூட சொல்ல முடியாது, உண்மையான கோமாளித்தனத்தை நம்ம சிரிப்போம் ரசிப்போம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இது நான் கோமாளித்தனம் பண்றேன்னு அவரு அவரை நம்பிக்கிட்டு, அதாவது இந்த தில்லாலங்கடின்னு ஒரு படம், அந்த படத்துல சந்தானத்துக்கு ஆஹ் கரெக்டு, அவரு மனசுல யாரை இறங்கி சொல்லிட்டாங்க.
ஆமா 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 ஆமா. நான் டாக்டரு நான் டாக்டரு நான் டாக்டருன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி. ஆ ஆள் மனசுல உள்ள இறங்கி சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா, அந்த ஒரு இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு தான் இது போல் பேசிட்டு இருக்காரு.
ஆ
எவ்வளவு விஷயங்கள் வந்து பேசியிருக்காப்புல. ஆனா ஒரு ஆணவ படுகொலை சாதியின் பேரை சொல்லி வந்து வெட்டி கொன்றுருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கொலையே தப்பு தான்.
கண்டிப்பாங்க. கொலை வந்து ரொம்ப வன்கொடுமையிலேயே ரொம்ப வன்கொடுமை.
ஆமா, ஆஹ் அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் அவன் என்ன தப்பு பண்ணினாலும் சரி, கொலை வந்து தீர்வு ஆகாது.
கண்டிப்பா கண்டிப்பா தீவே ஆகாது.
ஆமா, அவன் திருந்தி வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அதுக்கு தான் தண்டனைகள்.
வாய்ப்பு ஆனா நம்மளால என்னங்க தப்பு பண்ணா தீர்வா வர்றதுக்கு?
ஆமா, அதை சொல்லுங்க.
ஆ
ஆமா, அப்ப அப்படி தமிழ்நாடே வந்து இன்னைக்கு இந்த கவினோட படுகொலையை கண்டிச்சு அங்கங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க போராட்டம் நடத்துறாங்க. இந்த இப்போ ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் போராட்டம் அறிவிச்சிருக்காரு.
ஏங்க தலைவர் வந்து ஒரு போராட்டம் நடத்தினா கண்டிப்பா வெற்றி தாங்க பண்ணுவாங்க.
ம் ஆமா ஆமா, உண்மையிலே உண்மையிலே.
கண்டிப்பா அந்த வாட்டி நடக்கும் பாருங்க, சத்தியமா வெற்றி கண்டிப்பா நடக்கும்.
இன்னும் இதுல மிகப்பெரிய ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த இறந்து போயிருக்காருல கவின், இந்த தம்பிக்காக முதல் ஆளா போராட்டம் நடத்தினது விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் மட்டும்தான்.
ஆ ஆமா கவிதை எடுத்துட்டாங்க. ஆ ஆனா கண்டிப்பாங்க முக்கிய குறிப்பே இதுதாங்க.
ம் ஆமா, இதுல இன்னொன்னு முக்கியமானது, இன்னொரு முக்கியமானது என்னன்னா, அந்த கவினுடைய அப்பா இருக்காருல்ல, அந்த வீடியோக்கள் கூட சமூக வலைதளங்கள்ல பார்த்தோம்.
வேற எந்த கட்சிங்க அது மாதிரி பண்ணுச்சு? ஆமா
தலைவர் திருமாவளவன் நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, என் பையனோட சாவு பாராளுமன்றம் வரைக்கும் ஒலிக்கும். அதாவது இன்னைக்கு எளிய மக்களோட கடைசி நம்பிக்கை அரணா இருக்கிறது பாத்தீங்கன்னா தலைவர் திருமாவளவன் தான்.
அது திரும்ப கண்டிப்பாங்க நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு இது கண்டிப்பான ஒரு ஒரு இது முக்கியமான விஷயம் பாயிண்ட்.
ஆமா ஆமா, ஏன்னா ஆமா ஏன்னா தம்பி கவின் வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்.
அவருக்கு வந்து இன்னைக்கு ஒரு நம்பிக்கை, அவங்க பெற்றோர்களுக்கு ஒரு நம்பிக்கைன்னா அது திருமாவளவன். ஏன்னா இன்னைக்கு சமூகத்துல நடக்கக்கூடிய இந்த சாதி ரீதியான பிரச்சனைகளுக்கு இருக்கக்கூடிய எந்த பெரியார் இயக்கங்களும் இருக்கக்கூடிய எந்த சமூக நீதி பேசக்கூடிய இயக்கங்களும் வாய் திறக்காத நேரத்தில் முதல் ஆளாக குரல் கொடுத்தது தலைவர் திருமாவளவன் தான். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு தமிழகம் முழுக்க நான் ஆர்ப்பாட்டம்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. எந்த கட்சி இது வரைக்கும் எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி கூட நான் அறிவிக்கல.
எப்படியே பண்ணுவாங்க.
ஆமா, ஏன்னா அவரு ஒரு சாதி ஆதரவா தான் செயல்பட்டு இருக்காப்புல, அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
ஆனா இன்னைக்கு இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் பண்ண வேலை மக்களை வந்து கொதிப்படைய செஞ்சிருச்சு.
ஏங்க ஒன்னு சொல்றேன், கோச்சிக்காதீங்க.
ம் ம்
வாட்டர் மெலன் அப்படின்னு சொல்லுங்க, ஸ்டார்னு மட்டும் எக்ஸ்ட்ரா போடாதீங்க.
ம்
அது கேட்கறதே காது அப்படியே ஒரு மாதிரி வலிக்குது.
யாருங்க போட்டது? அவர் அவரையே போட்டுக்கிட்டாரு.
அவரே போட்டுட்டாரா?
ஆமா ஆமா, அதேதான்.
ஐயோ பாவம். என்ன சரி ரைட். ஆ
இப்ப இந்த தொடர்ச்சியா ஒரு ஒரு வார காலமாவே பல யூடியூபுக்கு போறது.
ஆ
இப்ப யூடியூப் உண்மையிலே யூடியூப்களும் வந்து கொஞ்சம் விவரமாயிட்டாங்க. இவரை வச்சு புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஆரம்பத்துல வளர்க்க ஆரம்பிச்சாங்க, இப்ப புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, எனக்கு ஒரே ஸ்மால் டவுட்டு, இவரை தேடி யூடியூப் சேனல் போகுதா, இல்லை இவர் வந்து அவரோட ஃபேமஸ் ஆகிறதுக்காண்டி இவரே யூடியூப் சேனல் தேடி தேடி எதுவும் காசு கொடுத்து எதுவும் பண்ணிட்டாரா?
ம் ஆ ஆமா, இந்த சந்தே இருக்கு இருக்கு இருக்கு. இப்ப நல்ல தெளிவான கேள்வி இந்த இடத்துல கேட்டிருக்கீங்க.
ஆ
இதுல என்னன்னா, ஒரு சில யூடியூப் சேனல், சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸு அவங்க வியூஸை அதிகப்படுத்திக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பைத்தியங்களை கூட்டி போய் உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி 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 அதிகப்படுத்துறதுக்காண்டி. ஆ
இப்ப இந்த இன்னொரு தனியார் தொலைக்காட்சிக்கு போனார்ல, அதுவுமே வந்து இவரா போயிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்னு அவங்க கூப்பிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்ப இந்த நவீன் அந்த கலாட்டா சேனல் நிருபர் கேட்ட கேள்வியில இருந்து இவருக்கு மேல வந்து பெரிய குற்றச்சாட்டு எழுந்துருச்சு. என்னன்னா இவர் ஒரு தனி உலகத்துல இருக்காருன்ற மாதிரி அவர் கேட்டாப்ல.
அதாவது தனி ஐலாண்டு.
ஆஹ் ஆமா, அந்த மாதிரி உலகத்துல நீங்க இருக்கீங்க, உங்களால நிஜமா செய்ய முடியாத விஷயத்த நீங்களா கற்பனையில மிதக்குறீங்கன்னு ஒரு வார்த்தையை கேட்டாப்ல.
ஆ அதாவது அப்துல் கலாம் வந்து கனவு கலைகள் குழந்தைகளே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா, இல்ல நம்மளால கனவுல வாழ்றாரு, கனவு மட்டும் காணல, வாழ்றாரு கனவுல.
இவர் மட்டும்தான் கனவு கண்டுட்டு இருக்காரு. அதுதான் அதான் அதான் ஆ ஆ ஆ அதுலயே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆ ஆ
ஆமா, அதுதான் இங்க பிரச்சனையே. அவர் வாழ்ந்துட்டு அவர் வாட்டில வாழ்ந்துட்டு போறது பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு படுகொலை நடந்திருக்கு. அந்த படுகொலைக்கு அதுல ஒரு முக்கியமா என்ன சொல்றாருன்னா, ஒரு சமூகத்து பேரை குறிப்பிட்டு பேசுறாப்புல.
ம் இது தப்பு இல்லையா? இது தப்பு இல்லையா?
கண்டிப்பா தப்பு தான். ஏன்னா எல்லா சமூகங்கள்லையும் பைத்தியங்களும் இருக்கு, எல்லா சமூகங்கள்லையும் திருட்டு பையன் இருக்கான், எல்லா சமூகங்களையும் நல்லவங்களும் இருக்காங்க.
ஆமா ஆமா
சரிங்களா? அதாவது ஒரு குறிப்பிட்ட சாதியில பிறந்தனாலே அவங்க வந்து கொலகாரனாயிர முடியாது, ஒரு குறிப்பிட்ட சாதியில பிறந்தனாலேயே ஒருத்தன் நல்லவனாயிர முடியாது.
கண்டிப்பா. அது ஏன் கெட்ட
ஆமா, அந்த கருத்துல நான் உடன்படுறேன். ஆனா இப்ப இந்த ஆள் இருக்காருல்ல, இந்த தர்பூசணி ஸ்டார் சொல்லல, சரி ஓகே, இந்த இந்த தர்பூசணி பையன் பையன் இல்ல வயசுல மூத்தவர் தான், சரி தர்பூசணி மனுஷன்.
தர்பூசணி மட்டும் சொல்லுங்க, ஸ்டார்னு சொல்லாதீங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. ஆமா ஐயோ பையன் இல்லைங்க, ஐயோ தர்பூசணி மனுஷனா?
ஆஹ்
இல்ல அது கொஞ்சம் அனீசியா இருக்கு. வேற மாதிரி.
தர்பூசணிக்காரன்.
ஆ தர்பூசணிக்காரன்.
ஆ ஓகே, தர்பூசணிக்காரன்.
ஓகே. ஆ தர்பூசணிக்காரன்.
இப்ப இந்த தர்பூசணிக்காரன் இவன் கோமாளித்தனம் பண்றன்ற பேர்ல இன்னைக்கு ஒரு பெரிய சர்ச்சையை உண்டாக்கியிருக்கான் உண்மையிலே.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா இந்த ஜாதிங்கிற விஷயம் ஒழியணும்னு தான் பல போராட்டங்கள், பல உயிர்கள் தியாகம், அது இந்த ஆணவ படுகொலையெல்லாம் தடுக்கணும்னு பல போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இவன் வந்து சாதியை ஆதரிச்சு பேசுறான்.
கண்டிப்பா.
அதுல என்ன சொல்றான், அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. இவன் கலாச்சாரம், இவனுக்கு ஒரு கலாச்சாரம் இருந்திருக்கும்ல.
ஆமா கண்டிப்பா.
இப்ப இவன் டாக்டர் ஆயிருக்கான்னா இவன் டாக்டருங்க, இவன் இந்த தர்பூசணிக்காரன்.
ஆமா ஆமா ஆமா. யாருங்க? ஏங்க ஏதாவது ஸ்கூல்ல படிக்காம கிடைக்காம ஏதாவது போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க என்னங்க?
இல்ல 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 நான் அப்படிதாங்க நினைச்சேன்.
ஆ
அதாவது இவன் நடிகர் நடிகர்னு சொல்லிட்டு இருந்தப்ப என்ன சொல்றான்னா, இப்ப நீங்க கூட ஸ்கூல்ல நீங்க படிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருப்பீங்க, அதுக்காண்டியே நீங்க தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் நீங்க ஏத்துக்குவீங்களா?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா. எப்படிங்க?
அவன் அப்படிதாங்க சொல்றான்.
அதாவது
ஆஹ் அந்த அந்த மாதிரி இவன் ஏதோ ஸ்கூல்ல நாலு சர்டிபிகேட் வாங்கிருக்கு.
கதையா இருக்கு நீ அந்த.
இப்ப நானும் கூட பாத்தீங்கன்னா நான் பாட்டு போட்டியில நான் வந்து ரெண்டு பரிசு வாங்கியிருக்கேன்.
எனக்கு என்னமோ பைத்தியம் ஏதோ சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம் அப்படியோ?
இருக்கலாம் இருக்கலாம், ஆமா.
ஆ
அதான் நான் வந்து பாட்டு போட்டியில ரெண்டு சர்டிபிகேட் வாங்கியிருக்கேன்.
கண்டிப்பா
அதுக்காண்டி இளையராஜாவோட நான் பெரிய ஞானிமான்னு நான் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்லவே முடியாது.
ஆஹ் சொன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன
ஏங்க நம்மள பைத்தியம்னு சொல்லிடுவாங்க, நீங்க வேற.
ஆஹ் எங்கேயாவது பார்த்தா கல்லால் அடிப்பாங்க.
கண்டிப்பா.
ஆஹ் அந்த மாதிரி நான் சொன்னா எப்படி ஏற்பு இல்லையோ அதே மாதிரிதான் இவனும்.
ம்
ஏதோ ஸ்கூல்ல நாலு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு இவன் ஸ்கூல்ல காலேஜ்ல என்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி ஒரு நாலு வீடியோ வந்து போ நீங்க பாருங்க என்னைக்கா ஃப்ரீயா இருந்தீங்கன்னா.
ம் அட பார்த்தங்க, என்ன ஃபிட்ஸ் வர பையன் மாதிரி சும்மா இப்படி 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 இப்படின்னு இது இது பண்ணிட்டு இருப்பா அப்படி.
ஆஹ் ஆமா ஆஹ் ஆமா.
ஆ
இல்ல எனக்கு இன்னொரு கோவம் என்னன்னா, இந்த பேட்டி எடுத்த யூடியூப் சேனல் மேல எனக்கு ஒரு கோவம் இருக்கு.
ஏங்க அதுவே தற்குறி, தற்குறி கூட சேர்ந்தது தற்குறி தாங்க இருக்கும்.
ஆமா. ஆஹ் அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்மள சின்ன பிள்ளைங்களா இருக்கும்.
என்னங்க? ம்
அன்னைக்கு ஒரு பேட்டின்னு பாத்தீங்கன்னா அது பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கும்.
ஆமா
செல்வி ஜெயலலிதா அவங்க, கலைஞர் அவர்கள்,
கண்டி
அப்துல் கலாம் அவர்கள், இந்த மாதிரி நல்ல சாதனை படைச்சவங்க, நல்ல மக்களுக்கு நல்லது செஞ்சவங்க, இந்த மாதிரி ஆட்களோட பேட்டியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப இந்த மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு வரணும்.
ஆமா கண்டிப்பா அவங்கள ரோல் மாடலா எடுத்துக்குவோம். ஆ
ஆமா, இதை நம்ம டிவிகள்ல பார்ப்போம். ஆனா இன்னைக்கு இந்த யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் இந்த தர்பூசணிக்காரன், கெட்ட வார்த்தை பேசுறவன், ஆபாசமா பண்றவங்க, என்ன இலவுனே தெரியாது, ஏதோ ஒரு அரை முறையுமா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு துணியை போட்டுட்டு ஆடிக்கிட்டு அவங்கள கூட்டி வச்சு இன்டர்வியூன்ற பேர்ல அவங்க வீட்டுக்கு போய் அந்த வீட்டை போட்டோ எடுத்து போடுறது, வீடியோ எடுத்து போடுறது, இந்த மாதிரி இந்த மாதிரி பைத்தியக்காரங்களையும் கோமாளிங்களையும் கூட்டிட்டு போய் இவங்களே டெவலப் பண்ணி விட்டுறாங்க.
கண்டிப்பா. பிரச்சனை பண்ணாது.
அதாவது கோமாளி ஒருத்தன் வளர்ந்தா என்ன ஆகுன்றதுக்கு இந்த தர்பூசணிக்காரன் நல்ல ஒரு எடுத்துக்காட்டுங்க.
ஐயோ கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா மக்கள் வந்து ரசிக்கிறாங்க அப்படின்னு அவனே நினைச்சுக்கிறான். மக்கள் யார் ரசிக்கல அவனை.
ஐயோ அத கமெண்ட படிச்சு பாருங்க, கேவல கிளம்ப திட்டுறாங்க.
ஆமா, ஐயையோ நான் நான் அதாவது இப்ப நம்ம சேனல்லையே
நீங்க வேற. அதாவது பாராட்டி ஒருத்தர் பெரிய வளர்த்த பார்த்துருக்கோம்.
ம்
திட்டு வாங்கிய பெரிய ஒருத்தன் தாங்க. இங்க வேற
ஆமாங்க ஆமாங்க. அவன் வேணும்னு தானேங்க பண்றான். இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப இது நாள் வரைக்கும் அவனோட பேரை வந்து நான் யூடியூப்ல சர்ச் பண்ணி நான் பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்ல.
கண்டிப்பா வராது.
ஏதோ ஃபேஸ்புக்ல வரும் அதை பார்த்துட்டு போயிருவேன். ஆனா இன்னைக்கு இப்படி ஏதோ பேசியிருக்கான் அப்படின்னு நமக்கு தகவல் வந்துச்சு. நம்ம சேனல்ல நம்ம விஷயமே தெரியாம நான் பேச மாட்டேன்.
கண்டிப்பா.
ஆமா
ஏன்னா நம்ம சேனல்ல வந்து கருத்தான பதிவு மட்டும் தான் நம்ம பதிவு பண்றோம்.
ஆமா. இன்னொன்னு உண்மைத்தன்மையோட தான் நான் பேசணும்னு நினைப்பேன்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு தொண்ணூத்தி எட்டு சதவீத உண்மை இருக்கணும்னு நான் நினைப்பேன்.
ஆமா.
அது இருக்கா இல்லையான்றதை மக்கள் பார்த்துப்பாங்க. ஆனா நான் உண்மையா பேசணும்னு நினைப்பேன். சரி ஏதோ பேசியிருக்கான்னு சொல்லி இன்னைக்கு தான் அவனோட பேரை என்னோட யூடியூப்ல நான் போய் டைப் பண்ணி பாக்குறேன்.
ஆ
அப்ப இது மூலியமா அவன் தேடப்படுறானா, யார் திவாகர்னு தேடப்படுறானா? இதே மாதிரிதான் நடிகர் சூர்யா பத்தி பேசுறான், சூர்யாவை பத்தி பேசுறான். இவன் வந்து இவன் அதான் அந்த சந்தானா இருந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டு இருக்கான் இவன் நிஜ வாழ்க்கையிலேயே.
அட விடுங்க. அதாவது ஒரு சில பைத்தியத்தை தெளிய வைக்க முடியாது.
ஆமா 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 ஆமா.
அது மாதிரி தெளிய வைக்க முடியாத பைத்தியம் இது.
ஆஹ் இல்ல இப்ப இந்த பைத்தியத்தையுமே தெரிய வைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு சில.
ஆ ஆ என்னங்க சொல்றீங்க?
ஆமா, ஒரு சில யூடியூப் சேனல்ஸ், நல்ல யூடியூப் சேனல்ஸ் அவங்க வச்சு இவனோட முகத்திலே கிழிக்கிறாங்க.
ஆ நல்ல யூடியூப் சேனல்ஸ். ஆ ஆ
கடைசியா இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்காரு ஒரு யூடியூப்ல.
யூடியூப் யூடியூப் வேறு
அந்த ஆங்கருமே உண்மையிலே கிரேட். அவரு கடைசியில ஒரு வாயில இருந்து என்ன வார்த்தை வரும்ன்றத நோண்டி நொங்க எடுத்துட்டாப்ல. ஒரு கட்டத்துல ஏஞ்சி வெளியில போயிட்டாப்ல. இப்ப இதுல நம்ம மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா?
நல்ல விஷயத்தையே சொல்லுங்க.
ஆமா மக்களே, கோமாளிகளையும் இந்த மாதிரி கன்றாவதிகளையும் நீங்க ஆதரிச்சீங்கன்னா இதுதான் நடக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம சோசியல் மீடியால வந்து என்ன ஏதுன்னே தெரியாம ஒரு சிலரை லைக் பண்றோம், ஒரு சிலரை பாக்குறோம். அவனுங்க ஏதோ கோமாளித்தனம் பண்றாங்கன்னு நினைச்சு ஒரு சிலரை நம்ம ஆதரிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நடிப்புன்னா என்னன்னு தெரியாத அவனுக்கு. மணல் செழிக்கிற மாதிரி ஆடுறான் தனுஷ் பாட்டு ஒண்ணுக்கு. அந்த கமெண்ட்டை படிக்கணும்லங்க.
ஏங்க அதை நான் பார்த்ததுல இருந்து எனக்கு நெஞ்சு பாதி வலி வலிக்குதுங்க.
ஆமா
தனுசு பார்த்தாருன்னா மனசே விட்டுருவாருங்க.
இல்லங்க, இவன் இவ்வளவு கோமாளித்தனத்தையும் பண்ணிட்டு தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன்.
ஏங்க இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கு நெஞ்சு வெடிக்குது.
நெஞ்சு வெடிக்குது இல்ல எனக்கு, வெடிச்சு ரெண்டு நாள் ஆச்சு எனக்கு.
கண்டிப்பா வெடிக்குது, கண்டிப்பா வெடிக்குது.
இப்ப நான் நடிச்சு காட்டுறேன் பாருங்க. நடிப்பு அரக்கன்னா இப்ப நான் மாற போறேன்.
சொல்லு பண்ணிடு. எப்படி? இல்ல இல்ல, அதாவது அவர் மாதிரி கொஞ்சம் பயமுறுத்தாம பண்ணுங்க.
ம்
ஆஹ் அவர் மாதிரி பயமுறுத்தாம பண்ணுங்க.
பயமுறுத்தாமையா? ஆமா. இப்ப மூணு பட சீனு அவரு எப்படி நடிச்சாருன்னா,
ஆஹ் மூணு படசு. ஆ ஏங்க ஏங்க இதை பார்த்தா ஆ
இது சிங்கிள் டேக்ல நான் நடிச்சிட்டேங்க. நான் ஸ்டார், நான் எனக்கு ஏதாவது ஆரஞ்சு பழ ஸ்டார் நான்.
ஓ நீங்க ஆரஞ்சு பழம் சார்
ஆமா, ஏங்க வாட்டர் மெலனுக்கு ஒரு ஸ்டார் இருக்கும்போது ஆரஞ்சு பழத்துக்கு ஒரு ஸ்டார் இருக்க கூடாதா?
ஆர்டர் கண்டிப்பா இருக்கலாம், தப்பே இல்லை.
கண்டிப்பா. நாளையில இருந்து நான் ஒரு ஆரஞ்சு பழத்தையோ இல்ல ஆப்பிள் ஸ்டார் நல்லா இருக்கா, ஏதோ ஒண்ணு நமக்கு பேர் வச்சுக்கிறதானே.
ஆரஞ்சு பழம் சார், ஆப்பிள் சார்
இப்ப இவன் இவனுக்கு யார் வாட்டர் மெலன் ஸ்டார்னு அந்த மாதிரி.
எப்படி சாதம் வச்ச மாதிரி.
எனவே மக்களே, உங்களுக்கு நான் சொல்றது ஒண்ணுதான், எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒருத்தன் கோமாளித்தனம் பண்றான்றதுக்காண்டியே ஒருத்தனை ஆதரிக்காதீங்க. நான் உங்க மேலதான் நான் எனக்கு கோபம் என்னன்னா, அவனோட வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இப்படி போயிட்டு இருக்குது. அப்ப இதை வந்து அவனை ஊக்கப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. ஆனா சிலர் போய் பேட் கமெண்ட்டும் போடுறாங்க, பேட் கமெண்ட்டும் போடுறாங்க. ஆ
இல்லைங்க, அதாவது எப்படின்னா மக்கள் ரீதியா வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆமா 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 ஆ
ஆனா மக்களுக்கு முக்கால்வாசி அந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது.
ஆ கரெக்ட். இப்ப இப்ப இந்த விஷயத்தையுமே நான் பேசணும்னே நான் நினைக்கல.
ஆஹ்
இதை நம்ம வேணாம், எவ்வளோ ஒரு மேல கோவம் இருந்திருக்கு எனக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு படுகொலையை வந்து ஆதரிச்சு பேசுற மாதிரி ஒரு பேசுனது எனக்கு உள்ளபடியே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நான் இவனை மாதிரி ஆட்களை வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம அம்பலப்படுத்தணும், அந்த தேவை நமக்கு இருக்குல்ல. ஆமா, அதனால தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ எடுத்தோம்.
கண்டிப்பா நீங்க வேற.
நீங்களும் இன்னைக்கு நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, உங்களையே அறிமுகப்படுத்தி வைக்கலாம்னு தோணுச்சு.
கண்டிப்பா.
சரி, இதோட அந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கோம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம் மக்களே. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.